மூணு பேருக்கும் ஆளுக்கு ஒரு பாட்டில் கிடச்சி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் ரொம்பவே நல்லா இருக்கிறோம். என்னடா சீரியல் பல்பெல்லாம் அப்படின்னு பார்ப்பீங்க. நான் ஏற்கனவே சொன்னே போல தான் ஃபேமிக்கு வந்து பர்த்டே, அதனால் அதை வந்து ரெண்டு நாள் கழித்து செலிப்ரேட் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக சர்ப்ரைஸாக சீரியல்லாம் போட்டிருந்தோம். ஆனால் அது சர்ப்ரைஸில் போய் முடியலை.
என்ன கேக் என்ன கட் பண்ணலை, கேக் வந்து ஃப்ரிட்ஜில் இருக்குது.
பாருங்க,
இதுக்கு ஸ்ப்ரே எல்லாம் வாங்கி வச்சாச்சு. கேக்கு கட் பண்ணப்ப ஸ்னோ ஸ்ப்ரே, ஸ்னோ ஸ்ப்ரே இதனுடைய பேர். ஓகே, நமக்கு நமக்கு இது போல் மூணு மூணு பேருக்கும் ஆளுக்கு ஒரு பாட்டில் கிடச்சி.
ஷால் போடாம பண்றீங்களே.
அதுக்கப்புறமா இது போல் மூணு மூணு இருக்கும். அவனுக்கு வேறு மாடல், இவங்களுக்கு பென்சில், ரப்பரு, அப்புறமா வேறு எனக்கு கட்டர், க்ரையோன்ஸ், அந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் இருக்குது.
பென்சில் கிட் அப்படிதானே?
நமக்கு வந்து சூப்பராக டெக்கரேஷன் ஆயாச்சு. இவங்க ஹஸ்பண்ட் வெளியே போயிருக்காங்க, இப்போ வந்துட்டாங்க அப்படின்னா கேக் வந்து கட் பண்ணிடலாம்.
லைட்டாக அடிச்சு வரலாம். சிலப்ப அந்த டைம்ல ஸ்டெப்பான
നീ മൊത്തം വീർപ്പിച്ചില്ലടി.
இவ்வளவு தான் இருக்குல்ல?
പത്തെണ്ണം ഇല്ലല്ലോ.
பத்து இல்ல, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. இவ்வளோ போதும். ஒரு கிரீன் ஒன்று இருக்கு, இன்னும் அங்க ஒன்றும் கிடக்கு.
പത്തെണ്ണം ഉണ്ടായിരുന്നു. പത്തെണ്ണം മേടിച്ചായിരുന്നു കളി.
அங்க ஒன்று.
என்ன துணி வச்சு
எங்க துணி எடுக்க நீங்க தான் சொல்லி. லடு இது
ஃபஸ்ட்டு வந்து ஒரு பாட்டில் ஒரு பேக்கெட் எல்லாம் காமிச்சு இது பிள்ளைங்களுக்கு கிடச்சுன்னு சொல்லியிருப்பேன். அது எங்கே கிடச்சிது அப்படின்னா விபிஎஸ்ல தான். விபிஎஸ்க்கு போயிட்டு இருக்காங்கன்னு சொல்லியிருந்தேன். அது வந்து வின் பண்ணவங்களுக்கெல்லாம் ப்ரைஸ் கொடுத்தாங்க. அந்த ப்ரைஸ் தான் அது.
Black forest in my cake. நாங்க ரெண்டு. அங்க ரெண்டு. கத்தி.
പേര് എഴുതിയിട്ടുണ്ടല്ലോ. അമ്മയാണ് എഴുതിയേ?
இல்ல இல்ல, நமக்கு ஃப்ரெண்டு.
സൂപ്പറായില്ലേ? കടൽ കണങ്ങനെ വരില്ലേ?
மெழுகுதிரி, ஒரு மெழுகுதிரி எங்கேயா இருந்து மெழுகுதிரி எடுத்து வா.
இது மெழுகுத்திரியா?
எதுலையே கண்டேனா?
இது மெழுகுத்திரியா?
இந்த கேக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த தடவை நான் வந்து செய்யலை, வெளியே செய்ய கொடுத்துடலாம் அப்படின்னு யோசனை பண்ணியிருந்தேன். நம்ம வந்து பேக்கரியில் வாங்குறதை விட கிரீஷ்ணா ஸ்பெஷல்னு ஒருத்தங்க வந்து சேனல் வச்சுருக்காங்க. அது வேறு யாரும் இல்லை, நம்மளுடைய ஃப்ரெண்டு தான். அவங்கள்ட்ட இருந்து வாங்கிடலாம் அப்படிங்கிறதுக்காக ஆர்டர் கொடுத்துருந்தேன். செம்ம டேஸ்ட்டாக இருந்தது.
ஃபேன் போட அம்மா, ஃபேன் போடணுமா?
இந்த நேரத்தில் ஆண்டவரே அப்பா
ஸ்தோத்திரம் ஆண்டவரே. பர்த்டே ஆண்டவரே கொண்டாட ஒரு கிருபை செய்தீரேப்பா. கேக் வாங்கானும் ட்ரெஸ் மேடிக்கானும் ஆண்டவரே கிருபை செய்த தேவன் ஆண்டவரே ஒவ்வொரு வருஷமும் எங்களுக்கு ஆண்டவரே அனுகிரகம் செய்யணுமே என்று பிரார்த்திக்கிறோமே ஆண்டவரே. நீர் அப்படி செய்ய போகிற கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. ஆசீர்வதியும் ஆண்டவரே. ஒவ்வொரு வருஷமும் ஆ- ஆண்டவரே நாங்கள் ஆனந்தத்தோடு நாங்கள் கொண்டாடி மகிழ தெய்வம் தாமே உம் சகாயம் செய்யணுமே என்று ஆசீர்வதிக்கணுமே என்று பிரார்த்திக்கிறோமே ஆண்டவரே. எங்கள் ஆயுசு காலங்களை நீட்டும் நல்ல பிதாவே, ஆமென். Happy birthday to you, happy birthday to.
To you. First இதை ஊதுதி.
ஆ அதில் வை. இருங்க.
Happy birthday to my dear
ah why. வேற என்னென்ன வாங்கிட்டு வந்து இல்லாதங்க.
അതെന്തിനാ അ- അടിക്കടാ അത്.
நீ இடையில அப்பப்போ வந்து பாட்டு சவுண்ட்லாம் கேட்கும். அது எங்கே அப்படின்னா பக்கத்தில் வந்து அம்பலத்தில் வந்து இது இப்ப என்னென்ன சொல்லுவாங்க, அஹ் கொடைன்னு சொல்லுவாங்களா? ஆமாம், கொடை. அந்த கொடை நேரத்தில் வந்து பாட்டு சவுண்டு கேட்குது. இப்போ வாய்ஸ் கொடுக்கப்போ பாட்டு சவுண்டு கேட்குது. காப்பிரைட் ஆகிறதுக்குள்ள சான்ஸ் இருக்குது.
Happy
சரி பார்க்கலாம்.
birthday to happy birthday to எனக்கும் கொஞ்சம்
birthday to you, happy birthday to Femina, happy birthday to you.
கேக்கில் எப்படி பட்டா ஒன்றும் இல்லையா?
யாருக்கு நீ கீழே விழுந்துச்சு.
கேக்கில் பட்டா கசக்காதா?
அதான் எனக்கு கஷ்டம்.
மதி மதி.
ஃபர்ஸ்ட் எனக்கு எனக்கு எனக்கு
டாடி என்ன கொடு. கண்ணில் குத்தி விடாத.
ഉം? അത് അടിക്കടാ, മറ്റേ അടിക്ക്. അതെന്ത് ചെയ്യും? ഞാൻ വേണ്ടി തരാം. അങ്ങോട്ട് നോക്ക്.
வர மாட்டாங்க. அடிக்கிறதுக்குள்ளே
ആ- അത് പൊട്ടിക്ക്. കിട്ടിയോ?
இது வரவே மாட்டேங்குது. இது உடையா? இது உட.
എപ്പോഴും അടിയിലൊരു ലെയർ, പിന്നെ ക്രീം, പിന്നെ ലെയർ.
கேக்கு
ഞാൻ മമ്മിക്ക് വായിൽ കൊടുത്തില്ലല്ലോ.
என் வாயிலேயே யாருமே தரல. என் வாயிலேயே ஒரு தரம் தரல.
ഞാൻ ഞാൻ നിനക്ക് തന്നില്ലേ?
டாடி தந்தீங்க, வேற யாரும் தரல. நான் தந்தேன்ல. வேற யாரும் தரல.
കുട്ടൻ കൊടുത്തില്ലല്ലോ ആ ചേച്ചിക്ക്.
மறந்துட்டேன்.
ഞാൻ കിടക്കാൻ പോട്ടെ.
அப்புறமா இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா நமக்கு ஆஸ் யூஷுவல் ஒரு டான்ஸ் உண்டு. ரெண்டு மூணு டான்ஸ் ஆடினாங்க. நமக்கு சேனல்லையும் போடலாம், இது வந்து என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக. இப்போ இதுலேருந்து பாட்டு போட முடியாது, அதனால வந்து பாட்டை வந்து மியூட்டில் போட்டுக்கிட்டு சாதாரணமாக மியூசிக்கு போட்டு விட்டுக்கிட்டே நமக்கு காப்பிரைட் ஆயிரும். அதனால அதுக்கப்புறமா அதோடைய ஃபங்க்ஷன் ஃபினிஷ் ஆகிட்டு அடுத்த நாள் பார்த்தீங்க அப்படின்னா லஞ்சுக்கு வந்து சாதம், வெண்டைக்காய் துவரன், பருப்பு க பருப்பு குழம்பு, அதுக்கப்புறமா பப்படம், அதுக்கப்புறமா மீன் ஃப்ரை பண்ணி வச்சுருந்தேன். இதை தான் இப்படி தான் வச்சுருந்தோம். காலையில் பார்த்தீங்க அப்படின்னா இட்லி. இட்லிக்கு வந்து நான் மிக்ஸி ஜாரு மிக்ஸி வந்து ரிப்பேர் ஆகிட்டுன்னு நினச்சிட்டு இருந்தேன். அது ஒரு சின்ன ஃபால்ட்டாக இருக்குன்னு நானே அதை சரி பண்ணிக்கிட்டேன். அதுக்கு வந்து சட்னி எல்லாம் வச்சுருந்தேன். சட்னி சாம்பார் எல்லாமே வச்சு சாப்பிட்டுக்கிட்டோம். அந்த மாதிரி போயிட்டே இருந்தது. அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து சட்னி வந்து எப்படி செய்தேன் அப்படின்னா ஆஸ் யூஷுவல் நமக்கு வந்து கொஞ்சம் கட்டி சட்னியாட்டு நம்ம வைக்கலாம் அப்படின்னு பார்த்தேன். தேங்காய் வந்து அது என்ன சொல்லுவோம், தொளிச்ச தேங்காய் இல்லை, அதனால கொஞ்சம் தண்ணியாட்டு வச்சுக்கிட்டேன். இருந்த தேங்காவை சமாளித்து அதுக்கப்புறமா இன்றைக்கி வீட்டு பக்கத்தில் ஒருத்தர் காய்கறி விற்பார்லாம், அவர்கிட்ட இருந்து கொஞ்சமாக பயிர் வாங்கினேன். பயிர் நல்லா சீப் ரேட்டாக இருந்தோம். இப்போ அரை கிலோ வந்து முப்பது ரூபாய்க்கு கிடச்சி. அப்புறமா அதையும் வாங்கி ஒரு துவரன் வச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக துவரன் வச்சுக்கிட்டேன். செம்ம டேஸ்ட்டாக இருந்து. இது வந்து எண்ணெயிலே வேக வச்சோம் அப்படின்னா நல்லது. நான் வெண்ணெயில் கொஞ்சமாக தண்ணியெல்லாம் தெளித்து அந்த மாதிரி தான் வச்சுருந்தேன். அது ரொம்ப நல்லா இருந்து. அதுக்கு வந்து கட்டிங் வந்து இன்றைக்கி வந்து ஃபெமி வந்து பயிரை வந்து கட் பண்ணி தந்திருந்தா. அதுக்கப்புறமா பச்சை மிளகாய் ஆனியன் போட்டு இது பண்ணிக்கிட்டேன். இங்கே வந்து கடுகு தீந்துட்டு அப்படின்னா நமக்கு அடிக்கடி இந்த மாதிரி ஃபில் பண்ணிடும். இந்த மாதிரி ரெண்டு ஸ்டாக் ஆட்டு நம்ம வாங்கி வச்சுருந்தோம் அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். சில நேரம் தீந்துட்டு அப்படின்னா ஐயோ நம்ம திணறி போவோம், எங்கே வாங்கலாம், வாங்கவும் முடியாது அந்த மாதிரி. இது வரைக்கும் இந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் யார்கிட்டையுமே நான் வாங்கிட்டு இல்லை. அதுக்கப்புறமா இன்னைக்கு வந்து பக்கத்தில் ஒரு அக்கா வந்து அவங்க வீட்டில் வந்து ஆனியன் சின்ன ஆனியன் தீந்து போச்சு. நல்லா பேசுவாங்க அவங்க. வந்து இன்னைக்கு அவங்களே நல்லா மடித்து தான் வந்தாங்க. நான் சொன்னேன் அப்படி ஒன்றும் மடிக்காதுங்க, என்னன்னாலும் இல்லாத பொருள் வாங்கிடுங்க, ஒன்றும் இல்லை அப்படின்ட்டு கொடுத்துட்டு இருந்தேன். நல்லா ஹாப்பியாக போனாங்க. என்ன அப்படின்னா பக்கத்தில் கடை இல்லாததுனால எல்லாருமே திணறுவாங்க. இப்போ என்னை பொறுத்த அளவில் அந்த பொருளை நான் வைக்காமலே வச்சுருவேன். இல்லை இல்லாததுனால இருக்கட்டும் அப்படின்னு வச்சுருவேன். சில பொருள் வந்து வாங்கி தான் ஆகணும் அப்படி தான் அவங்க வந்தாங்க. அப்போ அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெரிய ஆனியனில் நான் வந்து சின்ன ஆனியன் இல்லை அப்படின்னா பெருசாக ஆட் பண்ணுவேன், பெருசு இல்லை அப்படின்னா சின்னது அந்த மாதிரிலாம் ஆட் பண்ணுவேன். சிலவங்க அப்படிலாம் இதை ஃபாலோ பண்ண மாட்டாங்க, அதே பொருள் தான் வேணும் அந்த மாதிரி இருக்கும். சரி ஓகே, நமக்கு அதுக்கப்புறமா மீன் கறி கொஞ்சம் வைக்கலாம் அப்படிங்கிறதுக்காக சோறு வார்த்து வச்சுக்கிட்டே மீன் கறி வச்சுக்கிட்டே இது வந்து லஞ்சு ஃபினிஷ் பண்ணிக்கிட்டு ஈவினிங் டைமில் அடுத்த சமையல் நடக்குது. நான் இப்போ எப்போவுமே அப்படி தான் ரொம்ப பல்கெல்லாம் நான் வந்து செய்திட மாட்டேன். எங்கள் அஞ்சு பேருக்கு கணக்கு பண்ணி செய்வேன். ஒரு ஆள் ரெண்டு ஆள் எக்ஸ்ட்ரா வந்திருந்தா கூட அவங்களுக்கு வேண்டி செய்யறதுக்கு ஏதோ பெரிய விஷயம் போல் இருக்கும். இந்த மாதிரி தான் இன்றைக்கி நமக்கு வந்து போயிட்டே இருந்து மீன் கறியை வச்சு வச்சு நல்லா சாப்பிட்டுக்கிட்டோம்.